வணக்கம். தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான சிலம்பம் கலை குறித்தும் அந்த விளையாட்டில் உள்ள அறிவியல் மற்றும் அதனால் உடலுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். ஆதிமனிதன் விலங்குகளிடமிருந்து தன்னை தற்காத்து கொள்ள குச்சி, பிரம்புகளை பயன்படுத்தினான். பிற்காலத்தில் ஒரு சிலம்ப குச்சியை கொண்டு கை, கால் மற்றும் உடல் அசைவுகளை செய்து எதிரியிடமிருந்து தன்னை தற்காத்து கொண்டான். அந்த தேவைக்காக உருவானதே சிலம்பம். தமிழர்களின் வீர விளையாட்டான இந்த சிலம்பம் அந்த சிலம்ப குச்சியை பயன்படுத்துவதன் அடிப்படையில் அடிமுறை, தொடுமுறை, சுற்றுமுறை என மூன்று வகைப்படும். குறைந்தபட்சம் ஐந்து வயதிலிருந்து எல்லா வயதினரும் சிலம்பாட்டத்தை விளையாடலாம். உடல் வெப்பம் ஏறாமல் தடுக்கவல்ல மூங்கில் அல்லது பிரம்பால் செய்யப்பட்ட சிலம்ப குச்சியில்தான் சிலம்பம் விளையாட வேண்டும். சிலம்ப குச்சியின் உயரம் விளையாடுபவரின் நெற்றியளவு உயரத்துக்கு இருக்க வேண்டும். சிறுவர்கள், பெரியவர்கள் என்ற எந்த பாகுபாடுமின்றி எந்த வயதினரும் எந்த வயதினரோடு சிலம்பம் விளையாடலாம். சிலம்பு குச்சியை முதலில் வீரரின் இடது காலுக்கு முன்பாக வைத்துக்கொண்டு இடது காலை முன்வைத்துத்தான் போட்டி அல்லது பயிற்சியை தொடங்க வேண்டும். சிலம்பம் கற்றுக்கொள்பவர் மேற்கு புறத்திலும் கற்றுக் கொடுக்கும் குரு கிழக்கு புறத்திலும் இருக்க வேண்டும். தளர்வான உடைகள் அணிய வேண்டும். வெற்றி தோல்விகளை சமமாக பாவிக்க கற்றுக் கொடுக்கும் சிலம்பு விளையாட்டை சிறுவர்கள் இருந்தே விளையாடுவதன் மூலம் தன்னம்பிக்கை, விட்டு கொடுக்கும் குணத்துடன் நினைவாற்றலையும் அதிகரித்து கொள்ள முடியும். தொடர்ந்து சிலம்ப பயிற்சி மேற்கொள்ளும் போது கை, கால்கள் பலம் பெறும் என்பது இந்த விளையாட்டின் கூடுதல் சிறப்பு. சிலம்பம் விளையாடும் போது பசியே எடுக்காது. விளையாடி முடித்த பின்பு பசி நன்றாக தூண்டப்படும். சாப்பிட அடம் செய்யும் குழந்தைகளுக்கு சிலம்ப பயிற்சி கொடுப்பதன் மூலம் அவர்களின் பசி தூண்டப்படும் என்பது பெரியவர்கள் தொடர்ந்து சிலம்பாட்ட பயிற்சியை மேற்கொள்ளும் போது இருதய கோளாறுகள், மாரடைப்பு, உயர் இரத்த அழுத்தம் ஆகியவை தவிர்க்கப்பட்டு உடலின் இரத்த ஓட்டம் சீராக இருக்குமாம். குறிப்பாக இந்த சிலம்பம் விளையாட்டை விளையாட்டாக கருதாமல் அதன் பின் உள்ள அறிவியல், உளவியல் சார்ந்தும் பாரம்பரிய அடையாளமாகவும் தனிப்பெரும் அடையாளமாகவும் உள்ளது இந்த சிலம்பக்கலை. நன்றி.